Gujarat தலைநகர் அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற விமானம் டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்ல விபத்துல சிக்கியிருக்கு. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஏடிசிக்கு, அதாவது ஏர் டிராபிக் கண்ட்ரோலுக்கு மேடே அழைப்பு விடுத்ததாக தகவல் வெளியாகியது. விமானம் புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே ஏடிசிக்கு, அதாவது ஏர் டிராபிக் கண்ட்ரோலுக்கு மேடே அப்படிங்கிற அழைப்பு வந்ததா தகவல் வெளியாகியிருக்கு. மேடே இந்த வார்த்தை ஏன் பயன்படுத்தப்படுது, அதனோட முக்கியத்துவம் என்ன, இந்த விமானத்தை இயக்கிய விமானி யாரு, அவருடைய அனுபவம் என்ன, இதுல எத்தனை பேர் பயணம் செஞ்சாங்க, இந்த விபத்து எங்க நடந்தது என்பதை பற்றி விரிவா பார்க்கலாம். அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே ஏர் இந்தியா விமானம் ஒன்று டேக் ஆஃப் ஆன சிறிது நேரத்திலே விபத்துக்குள்ளாகியிருக்கு. இந்த விபத்து இன்று மதியம் நடந்திருக்கு. விமானத்தை கேப்டன் சுமித் சபர்வால் அப்படிங்கிறவர் தான் இயக்கியிருக்காரு. அவருக்கு உதவியாக கிளைவ் குண்டர் என்ற முதல் நிலை விமானி இருந்திருக்காரு. விமானத்தை இயக்கிய கேப்டன் சுமித் சபர்வாலுக்கு 8200 மணி நேரத்திற்கும் அதிகமான விமானம் ஓட்டிய அனுபவம் இருந்திருக்கு. அது மட்டுமல்ல, துணை விமானி கிளைவ் குண்டருக்கும் 1100 மணி நேர விமான அனுபவம் உள்ளது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. போயிங் 787-8 ட்ரீம்லைனர் ரக விமானமான இதுல 230 பயணிகள், அதோட 12 பணியாளர்கள் உட்பட 242 பேர் இருந்திருக்காங்க. விமானம் 845 அடி உயரத்துல சென்று கொண்டிருக்கும் போதுதான் இந்த விபத்து நடந்திருக்கு. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திற்கு, அதாவது ஏடிசிக்கு மேடே என்ற அழைப்பு வந்திருக்கு. சரியாக விமானம் புறப்பட்ட 90வது நொடியில, அதாவது டேக் ஆஃப் செய்து விமானம் புறப்பட்ட பிறகு 90வது நொடியில மேடே கால் வந்திருக்கு. ஆனால் மேடே கால் கொடுத்த பிறகு பதிலுக்கு தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் முன்பாகவே விபத்து நேரிட்டு இருப்பதா சொல்லப்படுது. அதாவது விமானம் ஏடிசியின் அழைப்புகளுக்கு பதிலளிக்கவில்லை. ஓடுபாதை 23 இருந்து புறப்பட்ட உடனேயே விமானம் விமான நிலையத்தினுடைய சுற்றுப்புறத்தில் தரையில் விழுந்து நொறுங்கிருக்கு. விமானம் நடந்த இடத்துல இருந்து கரும்புகை வெளியேறியிருக்கு. மேடே அப்படிங்கிறது உலக அளவுல விமானிகள் மற்றும் கடற்படைகள் அவசர அழைப்பு குறியீடாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் தான் அது. இது ஹெல்ப் மீ அல்லது எமர்ஜென்சி என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுது. இந்த வார்த்தை பிரெஞ்சு மொழியில மேடேஸ் மேடே, அதாவது உதவி செய்யுங்கள் என்பதிலிருந்து வந்தது. பொதுவாக விமானத்துல பிரச்சனை ஏற்படும் போது, அதிலும் பெரிய பிரச்சனை ஏற்படும் போதே மேடே கால் கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல விமான கட்டுப்பாட்டு அறை உடனடியாக அந்த விமானத்திற்கு முன்னுரிமை அளித்து அந்த விமானம் நொடிக்கு நொடி கவனிக்கப்பட்டு அதற்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும். இது விமானிகள் மற்றும் பயணிகள் பாதுகாப்புக்காக மிக அவசியமான ஒரு நடைமுறை. இன்று அகமதாபாத்தில் விமானம் குடியிருப்பு பகுதியில நொறுங்கி விழுந்த போதும் இதை விமானி சொல்லியிருக்காரு. பிறகுதான் விமானம் தொடர்பை இழந்திருக்கு. பொதுவா விமானத்துல தீவிரமான தொழில்நுட்ப கோளாறு, தீ, எரிபொருள் குறைவு, பயணிகள் உயிருக்கு ஆபத்து போன்ற சூழ்நிலைகள்ல விமானி தன்னுடைய நிலையை உடனடியாக கட்டுப்பாட்டு மையத்துக்கு தெரிவிக்க May Day என்று 3 முறை சொல்வாங்க. இது மிகுந்த அவசர நிலையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். விமானிகள் May Day என்று கூறுவது விமானத்தில் மிகுந்த அவசர நிலை ஏற்பட்டதை உலக அளவில் புரிந்து கொள்ளும் வகையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அவசர குறியீட்டு சொல் என்பதுதான் இதனுடைய முக்கிய நோக்கம். இந்த விமானத்துல பயணித்த 133 பேர் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியாகிருக்கு. இந்த நிலையில விமானம் விழுந்தது எந்த குடியிருப்பு பகுதி என்பது தெரிய வந்திருக்கு. அதாவது மேகானி நகர்ல இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தின் மீது விழுந்திருக்கு. இதனால மருத்துவக் கல்லூரி விடுதி அறையில தங்கியிருந்த பல மருத்துவ மாணவர்களுடைய நிலை கவலைக்கிடமா இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. விமானத்துல பயணித்த பயணிகள், விமான ஊழியர்கள் மட்டும் இல்லாம கட்டிடத்துல இருந்தவர்களின் நிலையும் கவலைக்கிடமாக இருப்பதனால பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது.